Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா முட்டி மீனை வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதேமாதிரி அதை வந்து க்ளீன் பண்ணுற வீடியோ மட்டும்தான் அதில் வந்து இருக்கும். நம்ம வந்து இந்த மீன் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த சதை வந்து நம்ம வந்து பொரிச்சு சாப்பிட்றத விட இந்த மீனை வந்து கறி வச்சாலும் அவிச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கும் அந்த மீன். நான் அன்றைக்கி வந்து கத்திரியில் தான் வந்து கட் பண்ணேன். உங்களுக்கு கத்திரி வந்து கஷ்டமாக இருந்துச்சுன்னா, அருவாமனை இருந்துச்சுன்னா அதை கூட கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து எல்லா சைடுமே வந்து இருக்கக்கூடிய துடுப்பை வந்து வெட்டி எடுத்துவிடுங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கத்தி வச்சே நல்லா வந்து செதில் எல்லாமே எடுத்துருங்க. நம்ம வந்து செல்லை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுக்க எடுக்க பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை வச்சு லைட்டாக வந்து கழுவிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அதில் வந்து செல்லு வந்து நான் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது எல்லாமே நமக்கு வந்து வந்துடும். கையில் வந்து நகம் இருந்துச்சுன்னா நகத்தை வச்சு கூட எடுத்துக்கலாம். ஆனால் வந்து ரொம்ப பெரிய மீனுக்கு வந்து நமக்கு வந்து எடுக்க முடியாது. இது வந்து ஓரளவுக்கு சின்ன செல்லாக தான் இருக்கும். அதனால தான் நான் வந்து கொஞ்சம் கையை வச்சே எடுத்துட்டேன். இப்போ வந்து எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இதை வந்து நல்லா வந்து தண்ணியில் வந்து கழுவிடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது கட் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி நம்ம வந்து செல்லு வந்து எடுக்காமல் வந்து மீனை வந்து கட் பண்ணாலும் கஷ்டமாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த செல்லு வந்து நம்ம வந்து துண்டு போட்டதுக்கப்புறம் அது சதையோடி பிஞ்சு வந்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து நான் வந்து ரெண்டு சின்ன மீனில் உள்ள தலை வந்து எடுக்கலை, அந்த பெரிய தலையை மட்டும் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை வந்து கட் பண்ணலாம். கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து வயிற்றுல வந்து முட்டை இருந்துச்சு. இது வந்து நம்ம வந்து பொரித்து சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், அந்த கறியில் போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய முட்டையாட்டு இருந்துச்சு. இதை வந்து இப்போ நம்ம இதை வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து மீனை வந்து கட் பண்ணால் அந்த இதுவும் ரெண்டாக வந்து கட் ஆயிரும். அதனால் வந்து அதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து கத்திரி வச்சு நல்லா வந்து வெட்டிக்கிடலாம். வெட்டிட்டு அந்த வால் சைடு நம்ம வந்து வெட்டி எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வயிற்று சைடில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேஸ்ட் மாதிரி இருக்கும். அதே வந்து நம்ம வந்து கையை வச்சு பிச்சு எடுத்துடலாம். அப்புறம் வந்து முள் பக்கம் வந்து ரத்தம் மாதிரி இருக்கும். அதே வந்து எடுத்துகிட்டு தண்ணி வச்சு அப்படியே லைட்டாக வந்து கழுவி கழுவி எடுத்துக்கலாம். அப்படின்னா வந்து நல்லா வந்து க்ளீன் ஆயிரும். அப்புறம் இந்த வால் சைடும் இருக்கக்கூடிய குடல் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நான் ஒரே ஒரு மீனுக்கு மட்டும் தலை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறேன். சென்டரில் அந்த தலையில் வந்து பார்த்திங்கன்னா பூ மாதிரி இருக்கும். இதை வந்து எடுத்துடலாம். இதை வந்து நம்ம வந்து கையை வச்சு பிச்சாலே வந்துடும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மேலே அந்த மீனோட கீழ் சைடில் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கட் பண்ணால் போதும். இது வந்து ஈஸியாக வந்து எடுத்துடலாம். அதில் இருக்கக்கூடிய குடல் எல்லா வேஸ்ட் எல்லாமே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு லைட்டாக வந்து கழுவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலையிலையுமே இந்த மீனுக்கு வந்து செதில் வந்து இருக்கும். அதே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து கறியில் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த செல்லு வந்து மேலே வந்து சாப்பிடும்போது இருக்கும். அதனால தான் இப்போ வந்து பெரிய கல் உப்பு போட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணிடுங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு மாதிரி வெள்ளை கலரில் வரும். அது எல்லாமே வந்து க்ளீன் ஆயிரும். கரெக்டாக பார்த்திங்கன்னா 3 தண்ணி கழுவுங்க. அப்போ வந்து நல்லா வந்து மீன் வந்து நல்லா க்ளீன் ஆயிரும். அந்த ஸ்மெல்லும் வந்து ரொம்ப வந்து அடிக்காது.
இப்போ வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா ஏதாவது செல்லு ஏதாவது ஒட்டி இருந்துச்சுன்னா அதையும் வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து எடுத்துடலாம். அந்த தண்ணியில் பார்த்தாலே தெரியும் கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். தண்ணி வந்து நம்ம ஊற்றி கழுவும் போது கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகாமல் வர்றது வரைக்கும் நம்ம வந்து கழுவணும். இப்போ 3 தண்ணி கழுவுனா கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.